Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு சற்று நேர சிந்தனைக்காக நூற்றி இரண்டாவது சங்கீதம் அதனுடைய ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன். பாருங்க, இங்க சொல்றாரு, நான் நித்திரை இல்லாமல். இன்றைக்கு அநேக மனிதர்களுக்கு நித்திரை தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தூக்கம் இல்லை அப்படின்னா, இந்த மனிதனுக்கு தூக்கம் இல்லாததுக்கு காரணம் அவனுடைய வாழ்க்கையில ஆபத்தான நேரங்கள், ஆபத்தான சூழ்நிலைகள், பிரச்சனை நிறைந்த ஒரு வாழ்க்கை, பிரச்சனைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான மனிதர்கள். அவர்களால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா தூங்க முடியாது. அதுக்கு தான் சொல்றாரு, நான் நித்திரை இல்லாமல். அநேக மனிதர்கள் தூக்கம் இல்லாமல் இன்றைக்கு இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளையே, வேதனை நிறைந்த, பிரச்சனைகள் நிறைந்த, உபத்திரவம் நிறைந்த அநேகருக்கு இன்றைக்கு தூக்கம் இல்லை. உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒருவர் நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ ஒருவேளை வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருப்பார்கள் என்று சொன்னால் நமக்கு தூக்கம் இருக்காது. அப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? ஒருவேளை இன்றைக்கும் நீங்கள் அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளே தான் இருக்கிறீர்களா? ஆனால் உங்களுடைய இந்த சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு ஆண்டவர் ஒருவரால் மட்டும்தான் முடியும். ஒருவேளை கடன் பிரச்சனைகளினாலே தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை நினைத்து தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறதான அந்த பிரச்சனைகளின் நிமித்தமாக, கணவன் மனைவிக்குள் இருக்கிற அந்த பிரச்சனைகளின் நிமித்தமாக தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது உங்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர் வியாதிப்பட்டதினாலே தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை யாரால் மாற்ற முடியும்? யார் மாற்றுவார் என்று சொன்னால் சர்வலோகத்தையும் படைத்த ஆண்டவராகிய தேவன் மாற்றுவார். அவருக்கு பிரியமானவர்களுக்கு அவர் நல்ல சுகமான நித்திரையை கொடுக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற, உன் மனதை மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிற, உன்னுடைய மனதிலே பாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிற, உன் மனதிலே போராட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிற அந்த சத்துருவின் கிரியைகளை அழிப்பதற்கு, உனக்கு நல்ல தூக்கத்தை தருவதற்கு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். ஹல்லேலூயா. பாருங்க, அதனுடைய ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, என் பெருமூச்சியின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது. பாருங்க, ஏன் அவன் வந்து தூங்காமல் இருக்கிறான்? பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறான். ஏன் பெருமூச்சு? தனக்கு நடக்கிற அந்த விஷயங்கள், தங்களுக்கு நடக்கிற அந்த போராட்டங்கள், சோத்திர அந்த ஆபத்துக்கள், ஒருவேளை தன்னுடைய வாழ்க்கையில யாரோ ஒருவரை இழந்ததினாலே உனக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். யாரோ ஒருவர் மரித்து போய்விட்டார் உன் குடும்பத்தில், அதனால உனக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய பெருமூச்சு, உன் வேதனைகள், உன் துயரங்கள், உன் கண்ணீர், கவலைகள், நிந்தனைகளை மாற்றுவதற்கு ஒரே ஒரு தெய்வத்தால் மட்டும்தான் முடியும். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனதார நீ துதிக்கும் போது, ஆண்டவரே, என் கண்ணீரை, என் துக்கத்தை, என் துயரத்தை, என் வேதனைகளை, என் போராட்டங்களை நீர் மாற்றும் என்று சொல்லி கேட்பாய் என்று சொன்னால், நிச்சயமாய் ஸ்தோத்திரம், அந்த வாழ்க்கையில் இருக்கிற துயரங்களை, துக்கங்களை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஒருவேளை தூக்கம் இல்லாமல் வேதனைப்படுகிறீர்களா? குடும்பத்தில் இருக்கிற அந்த சூழ்நிலை இல்லை, குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு கொடிய வேதனையை நீ அனுபவித்துக் கொண்டு இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயா? ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் அருகாமையில் இருக்கிற ஸ்தோத்திர தேவனுடைய ஆலயங்களுக்கு சென்று பாருங்கள். அங்கே சென்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அல்லது அங்கே இருக்கிற ஊழியர்களை அணுகி அவர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்டு பாருங்கள். வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் மாறும், வேதனைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், நிந்தனைகள் மாறும். அவைகள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு என் ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் மேலே ஒன்றாவது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது, கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளு. வேதனை நிறைந்திருக்கிறான், உடைந்து போயிருக்கிறான்.
போராடி கொண்டிருக்கிறான். ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் பண்றான். தூக்கமே இல்லை. தூங்காமல் இருக்கும்போது எழும்பி முழங்கால் படியிட்டு விண்ணப்பம் பண்ணுகிறான். என் சூழ்நிலைகளை மாற்றும் ஆண்டவரே, என் வேதனைகளை மாற்றும் ஆண்டவரே, என் வியாதியை குணமாக்கும் ஆண்டவரே. எத்தனையோ மருத்துவரிடத்தில் போய் எனக்கு விடுதலை இல்லை, என் இயேசுவே எனக்கு ஒரு விடுதலையை தாரும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறான். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, நீங்களும் ஸ்தோத்திரம் எங்கெல்லாமோ சென்றிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துக்கு வரும்போது உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தரால் மாற்ற முடியும். அவரால் மாற்ற முடியுங்க. சரியா? அவரை நம்புறீங்களா? அவருடைய சமூகத்துக்கு போறீங்களா? அவரே இரட்சகர், அவரை அன்றி வேற தெய்வம் இல்லை. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அவர் நம் விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம் கண்ணீரை காண்கிறவர், நம் கண்ணீரை துடைக்கிற தெய்வம். உன் பெருமூச்சு அவர் மாற்ற போகிறார். இன்றைக்கு உன் தூக்கம் இல்லாமை ஆண்டவர் மாற்ற போகிறார். தூக்கம் இல்லாததே ஒரு நோயா மாறிடுச்சு. நல்ல தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யட்டும். கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய வல்லமை அனுப்புவீராக. ஒருவேளை ஏதோ ஒரு வியாதி நிமித்தமாக ஆண்டவரே அவர்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு அது என்ன வியாதியாக இருந்தாலும் இந்த ஜப சத்தத்தை கேட்கும்போது அந்த வியாதி குணமாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால குணமடையட்டும். ஆண்டவரே, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை நிமித்தமாய் இரவு நேரங்களிலே தூங்க முடியாத சூழ்நிலைகள் ஒருவேளை இருக்கலாம். அந்த சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி அவர்களுக்குள்ள ஒரு சமாதானத்தை என் ஆண்டவர் கட்டளையிடுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை நினைத்து வேதனைப்படுகிற இந்த பெற்றோர்கள் அதன் நிமித்தமாய் தூக்கமில்லாத சூழ்நிலைகள் அவைகளை கர்த்தர் மாற்றி போடும் ஆண்டவரே. கொடிய நோய்களுக்கு தேவனே ஹாஸ்பிட்டல் இருக்கிறவர்கள் அதன் நிமித்தமாக தேவனை தூக்கமில்லாமல் இருக்கலாம். அந்த சூழ்நிலைகளை மாற்றும் ஆண்டவரே. என் ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில தேவனை சுகத்தையும் பலனையும் கர்த்தர் கொடுப்பீராக. பாதுகாவலை கொடுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தூக்கத்தை தந்து கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஆமென்.